அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். மாசி மகம். இந்த மாசி மாதத்தில் மகா நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். நதி ஸ்நானம், குல ஸ்நானம்னு ஸ்நானங்கள் இருக்குது. அதாவது நதியில் போய் குளிக்கிறது, அதே மாதிரி குளத்தில் குளிக்கிறது. விமர்சையாக இந்த கோயில் தெப்ப குளத்தில் குளிக்கிறது, கோயில் குளத்தில் குளிக்கிறது. அந்த காலத்தை ஏதாவது வேண்டுதல், கல்யாணம் ஆகணும், அது இதுன்னு சொன்னான்னா, நீ ஒன்றும் இல்லை, பிரசித்தி பெற்ற இந்த நதியில் போய் இந்த குளத்தில் போய் குளி, குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பிள்ளையார் இருப்பா, பிள்ளையாருக்கு போய் அங்கே போய் பூஜை பண்ணி உங்களுக்கு நல்ல பலன்கள் வரும். ஏன் திருச்செந்தூரில் நாழிக்கிணறுல குளித்து, கடலில் குளித்து, திருப்பி நாழிக்கிணறுல குளித்து சுவாமியை போய் தரிசனம் பண்ணுறவா ஏராளமான பேர் இருப்பா. அப்படி வருஷத்தில் இரண்டு முறை ரொம்ப விசேஷமானது. அதில் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம், இந்த மாசியில மகத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. ஜகத்தை ஆளும் மகத்துக்கு ஒரு வெற்றியும் உண்டு. சூரியன் தான் ஃபாதர் ஆஃப் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எல்லா கிரகத்துக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த சூரிய பகவான் குலவிருத்திக்காகவும் சம்பத்துக்காகவும் அதே சமயத்தில் குடும்ப ஒற்றுமைக்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் மேலும் கீர்த்திக்காகவும் ரொம்ப அற்புதமான கிரகங்கள். அவர் தன் சொந்த வீட்டை குறிப்பாக முதல் நட்சத்திரமான மகா நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரமான பூர நட்சத்திரம், மூன்றாவது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தை முதலாம் பாதத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கும்ப மாதம். அதில் மா மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கும்ப மாசத்துல கங்கா ஸ்நானம் பண்ணிக்கிறது அவ்வளோ விசேஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அயனம் மாறும் பொழுது அந்த அயனத்தில் வந்து முதல் ஸ்நானமாக இந்த மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தன்னைக்கு பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் போய் இருக்கக்கூடிய குளங்களில் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். கும்பேஸ்வரர்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கு எல்லாரும் இந்த மாசி மாதத்தில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. பன்னெண்டு மாசத்துல ஒரு நாள் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னால் இந்த மாசி மகம் அவ்வளவு சிறப்பு. செய்த பாபங்கள் போகும், செய்த பாபங்கள்லாம் தீரும், அது வந்து கடமாகும்னு சொல்லுவாள். கடம்னா அது அப்படியே கரைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாள். அப்பேற்பட்ட சிறப்புகள் நிறைந்தது தான் இந்த மாசி மகம். அது மட்டும் இல்லாத குபேரருடைய தன சம்பத்து கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், எப்பவுமே இந்த மாசி மகத்தில் ஃபஸ்ட்டு சாமி ஸ்நானம் பண்ணுவாங்க. நீங்கள் இன்றைக்கும் திருப்பதியில் பாருங்கள், அந்த தெப்ப குளத்தில் ஃபஸ்ட்டு சுவாமியை வந்து குளிப்பாட்டி பூஜை எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துட்டுனா யோகிகள், சித்திகள், ஞானிகள்லாம் பண்ணுவான். அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா எல்லா பக்தர்களுக்கும் கொடுப்பா. அப்படி அந்த சுவாமி ஸ்நானம் பண்ண இடத்துல நம்ம போய் ஸ்நானம் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே மகிமை ஜாஸ்தி. அந்த ஜலத்துக்கு குபேர சம்பத்து கொடுக்கக்கூடிய அனுகிரகம் இருக்குது. நான் மாசி மகத்துக்கு பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஸ்நானம் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய மாற்றங்கள் எனக்கும் நடந்திருக்கு. அந்த மாதிரி நிறையா பேருக்கு இந்த மாசி மகம் ஒரு சிறப்பானதாக இருக்கும். வீட்டில் உமாமகேஸ்வர பூஜை, லக்ஷ்மி நாராயண விரதம் இருந்து அனுஷ்டித்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு மாதத்துக்குமே ஒரு மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மக நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்பு. அதிபதி கேது. கேது ஞானத்தை அருளுவர், நினைச்ச காரியத்தை அபிவிருத்தி செய்து கொடுப்பாருங்கிறது தான் உண்மை. அப்பேற்பட்ட அற்புதமான நாள் இந்த மாசி மகம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.